ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 13.11.1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாப்தாதாவின் நம்பிக்கைகள். அசரீரியாகி பின்னர் சரீரத்தில் வரும் பயிற்சி உறுதியாகிக் கொண்டிருக்கின்றதா? எப்படி பாப்தாதா அசரீரி நிலையிலிருந்து சரீரத்தில் வர்றாங்க, அதே மாதிரி குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் கூட அசரீரியாக ஆகி பிறகு சரீரத்தில் வரணும். அவ்யக்த நிலையில் நிலைச்சிருந்து பிறகு வியக்தத்தில் வரணும். அத்தகைய பயிற்சியை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்றீங்களா? பாப்தாதா வரும்பொழுது யாரை சந்திப்பதற்காக வராங்க? ஆத்மாக்களை. எத்தகைய ஆத்மாக்கள்? யார் முழு உலகத்திலும் மிக சிறந்த ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ அந்த சிரேஷ்ட ஆத்மாக்களோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு நடக்குது. நாம் தான் முழு விஸ்வத்திலும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் அப்படிங்கிற அந்த போதை இருக்குதா? சிரேஷ்ட ஆத்மாக்களுக்குத்தான் சர்வ சக்திவானுடைய சந்திப்பின் சௌபாக்கியம் பிராப்தமாகுது. பாப்தாதா பிரிக்குட்டியின் நடுவில் ஒளி வீசும் நட்சத்திரத்தையே பார்க்குறாங்க. நட்சத்திரங்களாகிய உங்களை எந்தெந்த பெயர்களாக அழைக்கப்படுது? ஒன்று அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாகவும் இருக்கீங்க, மற்றும் கண்களின் நட்சத்திரங்களாகவும் இருக்கீங்க. மேலும் எத்தகைய நட்சத்திரமாக இருக்கீங்க? இப்பொழுது குழந்தைகளுடைய எந்த காரியம் எஞ்சி இருக்குதோ அந்த பெயரை மறந்துட்டீங்க. எதற்காக முயற்சி செய்ய வேண்டுமோ அதை மறந்துட்டீங்க. தனது கடமையை நினைவு கூறுங்க. பாப்தாதாவினுடைய நம்பிக்கைகளினுடைய நட்சத்திரங்கள். இந்த கடமையே இப்பொழுது எஞ்சி இருக்குது. பாப்தாதா குழந்தைகள் மீது என்ன நம்பிக்கைகள் வச்சிருக்கிறாங்களோ அந்த காரியத்தை பூர்த்தி செஞ்சிட்டிங்களா? பாப்தாதா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் மீதும் ஒவ்வொருவரும் அநேகருக்கு அறிமுகம் கொடுத்து தகுதியானவராக ஆக்கணுங்கிற நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒருவர் மூலம்தான் அநேகர் உருவாகணும். நான் அத்தகையவராக ஆகியிருக்கின்றேனா, அநேகரை உருவாக்கி இருக்கின்றேனா அப்படிங்கிற அந்த சோதனை செய்யுங்க. இதிலும் கூட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் தரமானவர்களை உருவாக்கணும். எண்ணிக்கையை அதிகரிப்பது ஈஸி, ஆனால் தரமானவர்களை உருவாக்கணும். இந்த நம்பிக்கையை பாப்தாதா நட்சத்திரங்கள் மீது வச்சிருக்கிறாங்க. இந்த காரியம் இப்பொழுது பாக்கி இருக்குது. அதிக எண்ணிக்கையை உருவாக்குவது என்பது நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இருந்தாலும் இப்பொழுது தரமான ஆத்மாக்களை உருவாக்கும் சேவை பாக்கி இருக்கு. தரமான ஒரு ஆத்மா அதிக எண்ணிக்கையை தானே அழைச்சிட்டு வருவாங்க.
ஒரு தரமான ஆத்மா அநேகரை அழைச்சிட்டு வர இயலும். தரமானவர்கள் அதிக எண்ணிக்கையில் ஆத்மாக்களை வரவழைக்க முடியும். இப்பொழுது பாக்கி இருக்கிற இந்த காரியத்தை பூர்த்தி செய்யணும். தன்னுடைய சேவையின் தரத்தின் மூலம் நீங்கள் சுயம் திருப்தியாக இருக்கீங்களா? எண்ணிக்கையை கண்டு மகிழ்றீங்க, இருந்தாலும் தரத்தை கண்டு சேவை மூலம் திருப்தி அடையணும். தரமான ஆத்மாக்களை எப்படி வரவழைப்பீங்க? எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருவரிடம் தெய்வீக பண்புகள் இருக்குமோ அவ்வளவே தரமான ஆத்மாக்களை உருவாக்குவாங்க. சில குழந்தைகள் தன்னுடைய முயற்சியிலும் மற்றும் சேவையிலும் அநேக வித முயற்சிகளை மிக அதிகமாக மேற்கொள்ள வேண்டியிருக்குது. சிலர் அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்குது, சிலர் உயர்ந்த முயற்சி செய்ய வேண்டியிருக்குது. இதற்கான காரணம் என்ன? சில நேரம் சில கடினமான முயற்சிக்கு வேண்டியிருக்குது, சில நேரம் அவர்களுக்கு எளிதாகவும் இருக்குது. இது ஏன்? தாரணையின் குறைபாட்டின் காரணத்தினால தான் கடின முயற்சி செய்ய வேண்டியிருக்கு. சிலரது கடமைகளை கண்டு உலகத்தினர் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கு அதே மாதிரி சொல்கிறது கிடையாது. எந்த விசேஷ குறைபாட்டின் காரணத்தினால் கடின முயற்சி செய்ய வேண்டியிருக்கு? ஸ்ரீமத் அனுசாரம் நடக்கணும். ஆனாலும் ஏன் நடக்க முடியல? எந்த காரியமானாலும் சரி, அது முயற்சியோ அல்லது சேவையோ, அதில் கஷ்டப்பட்டு முயற்சி செய்ய வேண்டியிருப்பதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, அனைத்து ஞான விஷயங்களும் புத்தியில் இருக்குது. ஆனால் இந்த விஷயங்களின் ஆழத்தில் செல்றதில்லை. கூர்மையான புத்தி ஒருபோதும் உழைக்க வேண்டியது கிடையாது. மந்த புத்தியின் காரணத்தினால அதிகம் உழைக்க வேண்டியிருக்கு. ஸ்ரீமத் அனுசாரம் நடப்பதற்கு கூர்மையான புத்தி வேணும். ஆழ்ந்து செல்வதற்கான பயிற்சி செய்யணும். வேறு வார்த்தைகளில் சொல்லணும் அப்படின்னா, என்ன கேட்டீங்களோ அதை செய்யணும். எப்படி தயிரை கடைந்தால் வெண்ணெய் கிடைக்குது, அதே மாதிரி இது கூட ஆழ்ந்து செல்வதற்கான விஷயம். ஆழ்ந்து சிந்திப்பதில் குறைபாடு இருக்கிற காரணத்தினாலேயே பிரயத்தனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆழ்ந்து சிந்திப்பதற்கு பதிலாக விஷயத்தை மேலோட்டமாக பார்க்குறீங்க. சேவை நேரத்தில் கூட கூர்மையான புத்தி இருக்கணும். ஞானத்தின் ஆழத்தில் சென்று பிறருக்கு சொல்லணும் மற்றும் அந்த ஞானத்தின் ஆழத்துக்கு அவரையும் கொண்டு செல்லணும். அப்பொழுதே அவருக்கும் குறைந்த முயற்சி ஏற்படும். மேலும் உங்களுக்கும் குறைந்த முயற்சியே தேவைப்படும். இதே மாதிரி ஆழ்ந்து சிந்திப்பதில் தான் குறைபாடு இருக்கிறது. இப்பொழுது இந்த முயற்சியே செய்யணும். சரீரத்துக்கு கூட சக்தி எப்பொழுது கிடைக்கிது? உணவை நன்றாக மென்று உண்ணும் பொழுது அது சக்தியாக மாறுகிறது. மென்று உண்ணும் உணவு என்னவாக ஆகுது? இரத்தமாக ஆயிடுது. எப்பொழுது இரத்தமாக ஆகுதோ அப்போ சக்தி வந்துடுது. ஆகையினால இப்பொழுது வெளிப்படையான மேலோட்டமான ரூபத்தை பார்க்காம ஆழ்ந்து செல்வதற்கு முயற்சி செய்யுங்க.
எந்தளவு ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழ்ந்து செல்வீங்களோ அந்தளவு ரத்தனத்தை கண்டறிய முடியும். மேலும் ஒவ்வொரு விஷயத்தின் மதிப்பும் தெரிந்திடும். எந்தளவு ஞானத்தின் மதிப்பு, சேவையின் மதிப்பு உங்களுக்கு தெரியுமோ அந்தளவு நீங்கள் மதிப்பான ரத்தனமாக ஆயிடுவீங்க. ஞான ரத்தனங்களை நீங்கள் குறைவாக மதிப்பிடுவதால் தானும் மதிப்பானவராக ஆக முடியலை. ஒவ்வொரு ரத்தனத்தின் மதிப்பையும் கண்டறிய முயற்சி செய்யுங்க. நீங்கள் பாப்தாதாவின் மதிப்பான ரத்தனங்கள் இல்லையா? மதிப்பு வாய்ந்த ரத்தனங்கள் என்ன செய்யப்படுகின்றன? மறைத்து வைக்கப்படுகின்றன. பாப்தாதாவினுடைய மதிப்பு வாய்ந்த ரத்தனங்களை பாப்தாதா மறைத்து வைத்துக் கொள்கிறார்கள். மாயாவிடமிருந்து மறைக்கிறாங்க. மாயாவிடமிருந்து மறைச்சி பிறகு எங்கே வச்சுக்கிறாங்க? எவ்வளோக்கு எவ்வளோ மதிப்பு வாய்ந்த ரத்தனங்களாக இருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பாப்தாதாவின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருப்பீங்க. எப்பொழுது இதய சிம்மாசனதாரி ஆவீங்களோ அப்பொழுதே ராஜ்ய சிம்மாசனதாரியாக ஆவீங்க. சங்கமிகத்தினுடைய சிம்மாசனம் எது? சிம்மாசனம் உள்ளதா அல்லது யாசிப்பவர்களாக இருக்கீங்களா? சங்கமிகத்தில் என்ன சிம்மாசனம் கிடைச்சிருக்கு? பாப்தாதாவினுடைய உள்ளங்கிற சிம்மாசனம். இது முழு உலகத்தின் அனைத்து ஆசனங்களையும் விட சிரேஷ்டமானது. சத்தியுகத்தில் எவ்வளோ பெரிய சிம்மாசனம் கிடைத்தாலும் இந்த சிம்மாசனத்துக்கு முன் அது எம்மாத்திரம்? அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதால் மாயா எதுவும் செய்ய முடியாது. இதிலிருந்து இறங்கவும் ஏறவும் தேவை கிடையாது. இதன் மீது அமர்ந்திருப்பதால் மாயாவினுடைய அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு இருப்பீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.